நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் உடனுறை அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் பழமை வாய்ந்தது. சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. அதன் ஒரு நிகழ்வாக நவராத்திரி கொலு திருவிழா பத்து தினங்கள் நடைபெறுகின்றது. காலையில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. மாலையில் சுவாமி சன்னதியில் அமைந்துள்ள சோமவார மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் ஆராதனை நடைபெற்றது. இம்மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகளை முப்பெரும் தேவியர், மும்மூர்த்திகள், அஷ்டலட்சுமிகள், தசாவதார காட்சிகள், சக்கரத்தாழ்வார், ஆதிசங்கரர், மண்டபத்தின் உள்ளே பரமசிவன் பார்வதி, கைலாய மலை காட்சி, முருகன், கோவர்தனகிரி கண்ணன், மரத்தடி தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீனிவாச கல்யாணம், பெருமாள் கருட சேவை, மகான்கள், ஆச்சாரியார்கள், குழந்தைகளுக்கான சோட்டாபீம் குழுவினர் போன்ற கொலு பொம்மைகள் காட்சி உயிரோட்டமாக கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மேலும் நெல்லையப்பர் மூலலிங்கம் தோன்ற வரலாறு, நெல்லுக்கு வெளியிட்ட திருவிளையாடல் என வருங்கால சந்ததியினருக்கு நம் பாரம்பரிய பண்டிகைகளை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படும் வகையிலும் ஆன்மீக நெறியில் தொடர்ந்து சாதனை செய்யும் வகையிலும் நவராத்திரி குலு அமைந்திருந்தது. சோமவார மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள், சுவாமி அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அர்ச்சனை, சோடச தீபாராதனைகள் நடைபெற்றது. இரண்டாம் நாளான இன்று காந்திமதி அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. கொலு பார்க்க வரும் பெண்கள், குழந்தைகள், கன்னி பெண்கள் ஆகியோருக்கு வெற்றிலை பாக்கு பழம், சுண்டல் பிரசாதமாக வழங்கப்பட்டன. ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர், திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நேற்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு கருடன் படம் வரையப்பட்டு மஞ்சள் நிற கொடி, அனந்தன், சக்கரத்தாழ்வார், சேனை முதல்வன் ஆகிய உற்சவர்களின் மாடவீதி ஊர்வலம் கோவில் மாட வீதிகளில் நடைபெற்றது. தொடர்ந்து கருட கொடி கோவிலை அடைந்த நிலையில் தேவஸ்தான அர்ச்சகர்கள் கோவில் தங்க கொடிமரத்தில் கருடன் படம் வரையப்பட்டு மஞ்சள் கொடியை ஏற்றி வைத்தனர். கொடியேற்றத்துடன் வருடாந்திர பிரம்மோற்சவம் துவங்கியது. இந்நிலையில் இரவு எட்டு மணி அளவில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அரசு சார்பில் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பணம் செய்தனர். இரவு ஒன்பது மணிக்கு துவங்கி பிரம்மோற்சவத்தின் முதல் வாகன புறப்பாடாக பெரிய சேஷ வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் வைபவமாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஸ்ரீ வெள்ளேரி அம்மன் நவராத்திரி விழாவில் மூன்றாம் நாள் அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் காமாட்சி அம்மன் தவக்கோலத்தில் அலங்காரம் முழுவதும் பழ வகைகளால் வாலாஜாபாத் வணிக வைசிய சமூகத்தினர் மற்றும் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய குழுவினரால் சிறப்பாக செய்யப்பட்டது. தீபாராதனையை தொடர்ந்து அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய குழுவினருடன் இணைந்து வாலாஜாபாத் பாலாறு லயன் சங்கத்தினரால் நூறு கிலோ சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் வாலாஜாபாத் பாலாறு லயன் சங்க தலைவர் லயன் சி முனுசாமி, செயலாளர் கே சண்முகம், பொருளாளர் doctor M M P Anand ஆகியோர் தலைமையில் பாலாறு லயன் சங்க இயக்குநரும் திரௌபதி அம்மன் ஆலய அறங்காவலருமான லயன் எம் ஜெயபிரகாஷ் அவர்கள் முன்னிலையில் லயன் சங்க மாவட்ட துணை ஆளுநர் P M J F doctor Poornachandran, உடனடி தலைவர் லயன் we Harikumar, ஆசிரியர் தின விழா மாவட்ட தலைவர் M J F lion L Viswanathan, மண்டல தலைவர் குமரேசன், வட்டார தலைவர் M J F lion doctor Apath Sagayam, சங்க ஆலோசகர் M J F lion A Balasubramanian, lion Sasikumar, lion J Parthiban, lion P Kumaravel, lion C Kalaimani, lion S Seshan, lion Mahesh, lion airport M Jeevanandam மற்றும் திரௌபதி அம்மன் ஆலய குழுவினர் ஏ மணி, கே கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் வாலாஜாபாத் பாலாறு லயன் சங்கத்தினருடன் வாலாஜாபாத் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நாமக்கல் நகர் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ சாய் தத்தா பிருந்தாவன் சாய்பாபா ஆலயத்தில் புரட்டாசி மாத குரு வியாழக்கிழமை தினத்தினை முன்னிட்டு இங்குள்ள பாபாவிற்கு காலை பால், தயிர், மஞ்சள் அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் வண்ண நறுமலர்கள் கொண்டு பாபா பாதத்தில் புஷ்பாஞ்சலி சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நிறைவாக மகா மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் பக்தர்கள் வரிசையில் நின்று பாபாவை தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து தருமபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த தருமபுரீஸ்வரர் ஆலயத்தில் பதினெட்டு கைகளுடன் கூடிய அஷ்ட சதபுஜ துர்கா மகாலட்சுமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு சதசண்டி யாகம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கணபதி பூஜையுடன் துவங்கியது. அதன் ஒரு பகுதியாக நான்காம் நாளான இன்று சதசண்டி யாகம் நடைபெற்று தொடர்ந்து யாகத்தில் புனித கட்டமைக்கப்பட்டு நவச்சண்டி யாகம், நவகிரக யாகம் உள்ளிட்டவை நடைபெற்று பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேவி மகாத்மியம், ரிக், யஜூர், சாம அதர்வன வேதங்கள் வாசிக்கப்பட்டன. தொடர்ந்து அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற்றது. தர்மபுரம் இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரியார் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
முன்னதாக சுமங்கலிகளுக்கு செய்யப்படும் சுகாசினி பூஜை, கன்னி பெண்களுக்கு செய்யப்படும் கன்னியா பூஜை, பிரம்மச்சாரிகளுக்கு செய்யப்படும் வடுக பூஜை ஆகியவை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் எட்டாம் ஆண்டு நவராத்திரி திருவிழா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை முன்னிட்டு தினசரி காலை ஒன்பது மணிக்கு அபிஷேகமும் இரவு ஏழு மணிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நவராத்திரி ஒன்பது தினங்களும் அம்மனுக்கு பல்வேறு விதமான அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து இரண்டாம் நிகழ்வாக மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் கௌமாரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கௌமாரி அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி ஏலக்காய் மாலையுடனும் காசு மாலையுடனும் விசாலாட்சி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மிக பிரம்மாண்டமாக வைக்கப்பட்டிருந்த கொலுவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் இடம்பெற்றிருந்தன. இதில் காஞ்சி மகா பெரியவர் சிலை கொலுவிற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து உற்சவர் கௌமாரி அலங்காரத்தில் காட்சியளித்த முத்தாலம்மனுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீபாராதனை மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.